அன்றே என்ற நாவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே எனையாய் எனையாட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையோரெனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழையே செய்வாய் யானோ இதற்கே நாயகமே. வெயிருதோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிகை நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் ஹங்கை மடி மேலணிந்தன்னுலமே புகுந்த அதனால் ஞாயிறடு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கே மிகவே. வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறையரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வான்மிகில் வளாது வேக மலிவலம் சுரக்க மன்னன் கோன் முறையரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறையரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.